I want to thank you, Lord, just want to thank you for always being there whenever I need you. Just want to let you know I'm glad you care. Just want to thank you, Lord, for being there. I want to thank you, Lord, just want to thank you. You gave your life for me and set me free. You opened up my eyes that I might see. Just want to thank you, Lord, for loving me. Just want to thank you, Lord, for loving me.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதம் 18:1 முதல் 3 வசனங்கள். இந்த சங்கீதம் 18 கூட தலைப்பில் என்ன போட்டிருக்குன்னா, கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது. பார்த்தீங்களா? போன நேற்று கூட பார்த்தோம், என்னை சத்துருக்கள் வந்து என்னை ஒடுக்குறாங்க, அவங்க வீம்பு பேசுகிறாங்க, நான் போகிற பாதையில் வந்து என்னை வளைஞ்சிக்கிட்டுறாங்க அப்படின்னு ரொம்ப சொல்லுவார்லாம். ஆனால் இப்போது அவர் சொல்லிட்டாரு, என்னை விடுவிச்சிட்டார் ஆண்டவர், என்னை எல்லா சத்துருக்கள் கைக்கும் சவுலின் கைக்கும் என்னை விடுவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி துதிச்சு இந்த 18ஆம் சங்கீதம் முழுவதும் பார்த்திங்கன்னா அருமையான வார்த்தைகள் நிறைந்த சங்கீதம். அதாவது என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் அப்படிம்பாரு. என் பலனே நீங்கள் தான், ஆனால் என் பலனே நீங்கள் தான், நான் உண்மையில அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். எத்தனை சொல்றார் பாருங்க. என் கன்மலை, கோட்டை, இரட்சகர், தேவன், துருகம், கேடகம், இரட்சணிய கொம்பு, உயர்ந்த அடைக்கலம். 8 காரியங்களை சொல்றார் இவர். 8வது மகன் தான். அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, 8 காரியங்களை. என் கன்மலை அவர் தான். கன்மலைன்னா உயர்ந்து இருக்கும், என்னை உயர்த்துகிறவர் அவர் தான், எனக்கு பாதுகாப்பு அவர் தான். கோட்டை அப்படின்னாலும் கோட்டை வந்து பாதுகாப்பு. அப்புறம் என் இரட்சகர், என்னை விடுவிக்கிறவர் அவர் தான். என் தேவன், எனக்கு தேவன் கடவுளே அவர் தான், எனக்கு வேறு எந்த கடவுளும் கிடையாது, அவர் தான் என்னுடைய தேவன். நான் நம்பியிருக்கிற என் துருகம். துருகம்னா அவரை பாதுகாக்கக்கூடிய ஒரு இதுதான் துருகம். நான் என் கேடகம், கேடகம் பாதுகாப்பு கருவி தான். என் இரட்சணிய கொம்பு, கொம்புனா அப்படியே உயர்த்தி வைப்பது, என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். என் தேவன் தான் எனக்கு எல்லாம், அவர் தான் எனக்கு உயர்ந்த அடைக்கலம், அவர் தான் என் இரட்சணிய கொம்பு, அவர் தான் எனக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு 8 விதமான காரியங்களை தேவனை பற்றி சொல்லுகிறார். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். எதனால?
துதிக்கு பாத்திராய் கர்த்தரை நோக்கி துதிக்கிறாரு. துதிக்க துதிக்கத்தான் அவருடைய வாழ்க்கையில மேன்மை பெற்றுக் கொள்கிறார். துதிக்கு பாத்திராகி கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன் அப்படின்னா கர்த்தரை நோக்கி துதிப்பேன் அப்படின்னு அர்த்தம். அதனால என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். ஆனால் என்னுடைய சத்துருக்கள் என்னை சூழ்ந்து கொள்ள முடியாது, என்னை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா எனக்கு 8 விதமான பாதுகாப்பு அவர் கொடுத்துட்டு இருக்காரு. என் கைகளை தளர விடாமல், என் கால்களை இடறி விடாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிற ஒரு தேவன் எனக்கு இருக்கிறார். அவர் தான் என்னுடைய பலன், நான் அவர் மேலே தான் அன்பு வைப்பேன் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா வந்து தன்னுடைய சிறு வயதிலிருந்தே கர்த்தரையே நம்பியிருந்தனால அவர் இந்த நாளிலும் அந்த பாட்டை என்ன செய்றார், பாடுறார். 8 விதமான கிரியைகளாக என் வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்காரு, 8 விதமான பாதுகாப்பை எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கர்த்தரை துதித்து பாடுகிறார். நம்ம அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் நாமும் காணப்படுவோமா? அதனால் அவர் துதித்து பாடினதுனால அநேக இக்கட்டுகளிலிருந்து அவரை ஆண்டவர் விடுவித்தார். மரணக்கட்டுகள், அடுத்த வசனங்கள்லாம் பார்த்தோன்னா மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிராணனை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரணக்கண்ணிகள் என் மேல் விழுந்தது. இவ்வளோ இருந்தது எனக்கு. ஆனால் எனக்கு ஒருத்தர் இருக்கிறார், அவர் என்னுடைய பாதுகாப்பாக இருக்கிறபடினால நான் பயப்பட மாட்டேன், அசைக்கப்பட மாட்டேன் அப்படி சொல்லி அவர் அறிக்கையின் ஜெபத்தை தான் செய்வார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை விதமான சூழ்நிலைகள் வரும்போது நாம் கர்த்தரை துதித்து பாடுகிறோமா? அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோமா? அவர் நமக்கு செய்கிற உபகாரங்களை நினைத்து பார்க்கிறோமா? நம்மோடு கூட இருந்து அவர் செய்கிற எல்லா காரியங்களுக்காக நாம் நன்றி சொல்வோமா? இம்மட்டும் காத்துக்கொண்ட கிருபைக்காக நாம் நன்றி சொல்வோமா? ஆமென். கர்த்தாவே என் பலனே, உம்மில் அன்பு கூறுவேனே, உத்தமமானதும் வழிதானே கர்த்தாவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான பாடல் ஒன்று உண்டு. நிறைய அந்த 18ஆம் சங்கீதத்தை வச்சே அந்த பாட்டுகள் நிறைய அந்த பாட்டில் ஸ்டான்ஸாக வரும். அப்படிப்பட்ட அருமையான தேவனை நாம் தேவனாக கொண்டீர்கள். நாம் பாக்கியவான்கள். ஜெபிப்போமா? அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். தாவீது கருணை நிச்சயமான கிருபைகளை உனக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே. அதனால் தாவீதுக்கு என்ன சிலாக்கியமெல்லாம் கொடுத்தீங்களோ அதெல்லாம் எங்களுக்கு தர நீர் வல்லவராக இருக்கிறீர். நாங்களும் உம்மை புகழுகிறோம், போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீங்கள் தான் எங்களுக்கு கன்மலை, நீங்கள் தான் எங்களுக்கு கோட்டை, நீங்கள் தான் எங்களுக்கு ரட்சகர், நீங்கள் தான் எங்கள் தேவன், நீங்கள் தான் நான் நம்பியிருக்கிறேன் துருகம், நீங்கள் தான் என்னுடைய கேடகம், நீங்கள் தான் என் ரட்சணிய கொம்பு, நீங்கள் தான் எனக்கு உயர்ந்து அடைக்கலம் அப்படின்னு நானும் உம்மை நோக்கி, நாங்களும் உம்மை நோக்கி கூப்பிடுவோம். கூப்பிடும்போது நீர் எங்களை விடுவிக்கிற கர்த்தராக இருக்கிறபடியால் நன்றி.